அடுத்து இன்னொருத்தர் இருக்காரு, பிஜேபி தலைவர் அண்ணாமலை, அவரும் இருக்கணும்.
நீ மகத்தானவன் மனிதா நீ மகத்தானவன் மனிதா நீ மகத்தானவன்.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஒரு கூட்டத்தில் பேசியிருந்தார். நிறைய விஷயம் பேசியிருந்தார். அதில் வந்து அண்ணாமலை வந்து தொடரணும் பதவியில் அப்படின்னு, அதே மாதிரி ஆளுநர் ரவி அவர்களும் தொடரணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். இதெல்லாம் தாண்டி நிறைய விஷயம் அவர் வந்து கண்கலங்க வச்சது, அதாவது கும்பமேளாவில் பிரயாக்ராஜ் அந்த இடத்துல வந்து நிறைய நாற்பத்தெட்டு பேர் இறந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப இதெல்லாம் தாண்டி அமெரிக்காவில இருந்து இராணுவத்தர் அவங்க நிறைய பேர் கை கால் கட்டி சங்கிலி போட்டு விமானத்துல வந்து இறங்குனவங்க, இதெல்லாம் பார்த்து நிறைய மனம் நொந்து போயிருச்சுன்ற அளவுக்கு சில விஷயங்கள் பேசினாரு. இதெல்லாம் தற்போதைய அரசியல் காலகட்டத்துல அதாவது திமுகவை தீவிரமா எதிர்க்கிறது அண்ணாமலை தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா அண்ணாமலையால அண்ணாமலையை எதிர்க்கிற விஷயம் வந்து டிஎம்கே ஃபைல் ஆனாலும் சரி, நிறைய விஷயங்கள் ஆதாரத்தோட வெளியே வர்றதுனால அண்ணாமலையை ஜமாளிக்க முடியலன்ற மாதிரி தான் சில நிலைப்பாடுகள் இங்க இருக்கு. இதெல்லாம் தாண்டி திமுக ஆலோசனை நிறைய கூட்டத்துல நிறைய ஆளுநருக்கு எதிராக, அதாவது ஆளுநரை திரும்ப பெறணும்னு நிறைய மசோதா எல்லாம் நிறைவேற்றினாங்க. ஆனா இதெல்லாம் தாண்டி நிறைய டெல்லி எல்லாம் போய் நிறைய போராடி முடியல தான் டிஎம்கேல. ஆனா இருந்தாலும் இன்னைக்கு வந்து நேத்து முதல்வர் பேசின விஷயம் வந்து ஏதோ ஒரு சூக்சமா இருக்குன்ற மாதிரி தான். நீங்க திரும்ப பெறலாம் வேணாம், ஆளுநர் இருக்கணும், அதே மாதிரி அண்ணாமலையும் இருக்கணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து தமிழகத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து டி டிஎம்கே வளர்றதுக்கானாலும் சரி, இல்லை தமிழகத்துல என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிற சில வெளி கொண்டு வர்றதுனாலும் இவங்க வச்சுதான் இன்னைக்கு பிரபலம் ஆயிட்டு இருக்கு. அதனால திமுகவுக்கு இது வளர்ச்சியே, அதனால வந்து நீங்க வந்து அவங்க திரும்ப பெறக்கூடாதுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நேற்று பேசியிருந்தாரு. உண்மையிலேயே இதெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய விஷயம் கும்பமேளாவில் இறந்ததை பத்தி பேசினாரு, நிறைய விஷயம் இங்க பேசினாரு. ஆனா இன்னைக்கு தமிழக மத்தியில நிறைய விஷயம் இதுக்கு வந்து நிறைய இணையத்துல நிறைய கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது ஏர் ஷோ ஒன்று நடத்தினாரு, அதுல வந்து நாலஞ்சு பேர் இறந்து போனாங்க. இதெல்லாம் தாண்டி நேத்து ஜோலார்பேட்டை அதுல ட்ரெயின்ல ஒரு நாலு மாதம் கர்ப்பிணி பெண் ஓடுற ரயில்ல இருந்து தள்ளிவிட்டு ஒருத்த இது பண்ண அந்த கர்ப்பம் கலைஞ்சி நிறைய விஷயம் இதெல்லாம் வேற எங்கேயும் நடக்கல, தமிழகத்துல தான் நடந்திருக்கு. ஆனா இதெல்லாம் தாண்டி வேற ஏதோ ஒரு இடத்துல நடந்ததுக்கு இங்க மெழுகுவர்த்தி ஏந்தி நிறைய போராட்டம் எல்லாம் செய்யறாங்க. இப்ப தமிழக மத்தியில சில கேள்வி என்னன்னா, அதாவது எல்லாரும் கேட்கறது என்னன்னா, வேற ஏதாவது ஒரு மாநிலத்துல நடந்தா மட்டும்தான் நீங்க மெழுகுவர்த்தி ஏந்தி நிறைய விஷயங்கள் எல்லாம் பண்றீங்களா எதிரா? இங்க தமிழகத்துல எதுவுமே நீங்க க ஒரு கண்டுக்கிறதா படலையே அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி மணப்பாறையில வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்டு ஒரு சின்ன பெண், ஐம்பத்தி ரெண்டு வயசு ஒரு ஆளு, சில பாலியல் பிரச்சனை. ஆனா இதெல்லாம் யாரு கண்டுக்கிறது? இதெல்லாம் எங்க க இதெல்லாம் ஒரு கண்கலங்குற விஷயம் கிடையாதா? இதே தாண்டி நிறைய வந்து இன்னைக்கு கீழாம்பாக்கத்துல அந்த பெண் நைட் டைம்ல ஆட்டோல போன நிறைய விஷயம் நீங்க பார்த்துருப்பீங்க. அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம், யார் அந்த சார்? ஆனா இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க இங்க தமிழகத்துல வந்து இந்த ஆளுங்கட்சி ஆனாலும் இதுக்கெல்லாம் போராட மாட்டாங்களா? நீங்க எங்கேயோ அந்த இடத்துல மாநிலத்துல நடந்த விஷயத்த நீங்க இந்த சுட்டி காட்டுறீங்க நிறைய. அதே மாதிரி அமெரிக்காவில இருந்து ட்ரம்ப் வந்து நீங்க விஷயம் சொல்லி காட்டு சொல்லிட்டு இருந்தார். ட்ரம்ப் வந்து மோடி உலகத்திலேயே ராஜகுரு, மோடியோட ஃப்ரெண்டு தானே ட்ரம்ப், ஏன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு. அவங்க எல்லாம் சட்டவிரோதமா குடியேறினா அவங்க எல்லாம் ஒன்றும் தியாகிங்க கிடையாது. என்னதான் இருந்தாலும் இதே ஜெய்சங்கர் எல்லாம் கூட சில விஷயத்தை மேற்கோள் காட்டுறாரு. இதே நிலைப்பாடு இந்தியாவிலும் நம்ம பண்ணணுன்ற அளவுக்கு அவங்க பேசுறாரு. ஆனா இது இதுக்கு முன்னாடி நடக்கலையான்னா நடந்திருக்கு நிறைய டைம். இது என்னமோ புதுசான்னு. ஆனா இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து தி திமுகவை எதிர்க்கிறதுக்கு எதுவுமே இல்லையா அப்படின்றதுனாலதான் இது வந்து ஏதோ ஒரு சூக்ஷ்மத்துல, அதாவது ஒரு ஏதோ ஒரு பிடிவாதத்துல பேசுற மாதிரி தான். அதாவது ஜமாளிக்க முடியாம சரி நீங்க இருந்ததா பாருங்களேன் நாங்க தோத்துருவோமா அப்படின்ற மாதிரி தான் இங்க படுது. நிறைய விஷயம் இன்னைக்கு ஊடகத்துல வந்து அண்ணாமலைக்கு எதிராக சில நிறைய கட்டு இதெல்லாம் அண்ணாமலை மாநில தலைவராக வரக்கூடாதுங்கிறதுக்காக சில நிறைய விஷயம் எல்லாம் இங்க ஊடகத்துல கட்டமைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே இங்க ஏதாவது ஏதாவது ஒரு மீட்டிங்க்கு கூட்டிட்டு போற விஷயமா, அதாவது ஏதாவது ஒரு மீட்டிங் நடந்தானா அந்த இடத்துல ஆட்களை சேர்த்தி ஏதாவது ஒரு செயற்கையா சில நிலைப்பாடு செய்யலாம். ஆனா இந்த செயற்கையான விஷயத்துக்கு இன்னுமா தமிழகம் வேணும்னா மயங்கலாம். ஆனா பாரதிய ஜனதா கட்சியெல்லாம் அதுக்கெல்லாம் மயங்கலன்னு தான் நம்ம பார்க்கப்படணும். காரணம் என்னன்னா நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு அந்த ரியல் ஹீரோ யாரு, பொய்யான ஹீரோ யாரு, மக்கள் மத்தியில யாரு செல்வாக்கு இருக்கு, யாரு இல்லை, எப்படிப்பட்ட அரசியல் இங்க நடக்குது, அவங்களோட நடத்தனா என்ன ஏ டு ஜெட் வந்து மத்தியில அவங்க ஆட்சியில இருக்கிறவங்களுக்கு தெரியாதான்ற மாதிரி தான். இருந்தாலும் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம தமிழகத்துல தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான சில ந நிலைப்பாடெல்லாம் நிறைய இருக்கு. ஆனா இதெல்லாம் பத்தி நம்ம எதுவுமே பேசுறது இல்லை. ஆனா இங்க யாருமே போராட வர்றதில்ல. ஆனா இருந்தாலும் இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல நடந்ததுக்கு அது வருந்தத்தக்கதுதான், இல்லைன்னு சொல்ல. ஆனா இங்க நடக்கிறதுக்கு முதல்ல நம்ம பார்க்கணும், இந்த இந்த மாநிலத்தை ஆளுறது யாரு, இந்த ஆட்சி, இந்த அரசு தானே. அப்ப இதுல ஏதாவது குரல் கொடுத்து இதுல ஏதாவது தீர்வு பார்க்கணுமே ஒழிய இதை தாண்டி தான் அடுத்ததுக்கு போகணும். ஆனா நம்ம எடுத்த உடனே எல்லாம் எந்த ஒரு விஷயம் ஆனாலும் மத்திய மத்திய சென்ட்ரல் மேல எதிர்ச்சிட்டு இருந்தான்னா தமிழக மக்கள் இடையே வந்து ஒரு வெறுப்பு உண்டாகுங்கிறது தான் நம்மளோட பதிவு.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.